என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த நல்ல நாளில் என் பிள்ளை என்னை காண்கின்ற பாக்கியத்தை முழுமையாக பெற்றிருக்கின்றாய். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பார்த்த செய்தி ஒன்று இன்று உனக்கு உன் மனதை மகிழ்விக்க வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நீ தேடிய ஒருவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இத்தனை நாட்களும் இந்த ஒரு பிரிவினால் நீ பெரிதளவில் மனதில் காயப்படாவிட்டாலும் ஆள் மனதிற்குள் இந்த சிந்தனை மட்டும் இல்லாமல் ஒரு நாளும் நீ இருந்தது கிடையாது. நீண்ட நாள் நட்போ அல்லது என்றோ சந்தித்த ஒரு உறவோ, எத்தனை நாட்கள் பழகினோமோ என்று கூட உனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த உறவு உன்னுடைய மனதில் நீங்காத ஒரு இடத்தை பிடித்து விட்டது. அது மட்டுமல்லாமல் அந்த உறவானது உனக்கு காட்டுகின்ற சில அன்பான விஷயங்கள், உன்னிடத்தில் அந்த உறவு எடுத்துக்கொண்ட சில அக்கறையான விஷயங்கள் இன்று வரை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையினால் என் பிள்ளை இத்தனை நாளும் நீ அதை மட்டுமே நினைத்து கொண்டு அவர்களினுடைய நினைவினை மறக்க முடியாமல் அவர்களை பார்க்கவும் முடியாமல் தவித்தாய். யாரிடமும் வெளியில் இதுவரை நீ சொன்னது கிடையாது. ஆனால் இந்த நல்ல நாள் உனக்கு அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க போகின்றது. இந்த அற்புதமான நாளில் என் குழந்தை அவர்களை சந்திக்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய். இத்தனை நாட்களாகவும் உனக்குள் தேக்கி வைத்த அன்பினை இன்று நீ வெளிக்காட்டப் போகின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்த அதிமுக்கியமான சில விஷயங்களை எல்லாம் நீ இன்று கடந்து வர பழகி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ இது நாள் வரையிலும் அனுபவித்தது எல்லாம் உனக்கு எத்தனையோ மனக்கசப்புகளையும் மனவேதனைகளையும் எல்லோர் மூலமாகவும் கொடுத்தது. போராட்டங்கள் ஒன்றே வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இன்று இந்த உறவானது உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. சிலருக்கு ஒரு சிலரது வார்த்தைகள் மனதிற்குள் மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும். அவர்களின் குரலை கேட்டாலே மனதிற்குள் மிக பெரிய ஆனந்தம் பிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தானே நீ தேடிக்கொண்டிருந்தாய். அத்தனை சாதாரணமாகவெல்லாம் நாம் யாரையும் தேடுவதில்லை.
யாரிடம் இருந்து நமக்கு உண்மையான அன்பு கிடைக்கின்றதோ, யாரிடம் இருந்து நமக்கு எப்பொழுதும் ஆதரவு கிடைக்கின்றதோ அவர்களை மட்டும்தானே நாம் தேடுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் என் பிள்ளை நீ இப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ தேடுகின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறவாக வருகிறது என்றால் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களும் இவர்களை காண முடியவில்லை என்று உன்னுடைய ஆழ் மனது வருந்தி கொண்டிருந்தது. ஆனால் கண்டவுடன் அதனை முழுமையாக நீ வெளிப்படுத்த வேண்டும். மாறாக அன்பினை வெளிப்படுத்த தெரியாமல் இத்தனை நாட்களும் நீ ஏங்கியதே இல்லை என்கின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது. சந்தர்ப்பங்கள் ஒரு முறைதான். சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய உள் உணர்வுகளை நீ வெளிப்படுத்த வேண்டும். இத்தனை நாட்களும் நீ அவர்களை பற்றி தினமும் நினைக்காவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இரவு நேரங்களில் உன்னுடைய படுக்கையில் உன் தலையணையை அவர்களின் நினைவுகள் நனைத்திருக்கின்றது. அம்மா சொல்வது உண்மைதானா? என் தங்கமே, அப்பொழுது நீ என்ன நினைத்தாய்? இது போன்ற ஒரு நட்பு நம்மோடு தொடராமல் போனது நம்முடைய துர்பாக்கியம். ஆனால் மீண்டும் கிடைத்தால் அதை நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். எங்கு இருக்கின்றார்கள், அவர்களை எப்படி தொடர்பு கொள்வது என்று கூட தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்கள் அவர்களின் மூலமாக இனிமேல் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சில பிரச்சனைகளுக்கு அவர்களிடத்தில் இருந்துதான் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. யார் உனக்கு கெடுதலை செய்தார்களோ, யார் உன் வாழ்க்கையில் உன் மனதை வேதனைப்படுத்தினார்களோ அவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழு சந்தோஷத்தையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் செய்தது தவறு என்பதை உணரக்கூடிய நேரமல்லவா? என் தங்கமே, நீ செய்யாத தவறுக்கு எத்தனையோ முறை தண்டனைகளை அனுபவித்தாய். அதை வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்று அவர்களுக்கென்று ஒரு விஷயம் தேவைப்படும் பொழுது உன்னிடத்தில்தான் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வருகின்றது. இந்த சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்கள் ஒன்றை மறந்துவிட்டார்கள். என் குழந்தை, நீ எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். நல்ல நாளில் எல்லாம் தெய்வங்களை வணங்காமல் நீ இருந்தது கிடையாது.
அதனால் என் குழந்தை, உன்னுடைய மனநிலை, உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிரிகளை நீ தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய துரோகி யார் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றிருக்கின்றவர்கள் எல்லோருமே துரோகத்தை செய்வதற்கு அத்தனை துணிந்து நிற்கின்றார்கள். இதனால் இவர்களுக்கு இத்தனை பாதிப்பு ஏற்படுமே, இதனால் நமக்கும் இவர்களுக்கும் இருக்கின்ற இத்தனை நாள் உறவு பாதிக்கப்படுமே என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் ஒரு நாளும் சிந்திப்பதும் கிடையாது, இனிமேல் சிந்திக்கப் போவதும் கிடையாது. துரோகங்களை எத்தனை பேர் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதிலும் சிறந்த துரோகியை நீதானே தேர்வு செய்ய போகின்றாய். அடுத்தவர் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருப்பவர்கள் மீண்டும் உன்னோடு நட்பை தொடர்பவர்கள்தான் சிறந்த துரோகி. ஏனென்றால் மீண்டும் இதைவிட அதிகமான துரோகத்தை உனக்கு செய்வதற்கு அவர்கள் அங்கே தயாராக இருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, எல்லா நாளிலும் உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தவித்து கொண்டு அதிலிருந்து மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பிரச்சனை வரும், அது சரியாகிவிடும் என்று நினைக்கின்ற நேரத்திலேயே அடுத்ததொரு பிரச்சனை உனக்கு புதிதாக வந்துவிடும். இப்படித்தான் என் பிள்ளை இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையை நீ ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேலும் இதை இப்படியே விட்டு வைக்க முடியாதல்லவா? இப்படியே விட்டு வைத்து விட்டால் அவர்கள் இன்னமும் உன்னை அதிகமாக காயப்படுத்தி விடுவார்கள். சோதனைகளை கொடுக்க தயங்காத மனிதர்கள் உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டும் என்று ஒரு நாளும் அவர்கள் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, நீ இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று மட்டும் சிந்தித்து பார். நேற்று நடந்ததும் இனி நடக்கவிருப்பதையும் அம்மா உன்னோடு இருந்து பார்த்து கொள்கின்றேன். இன்றைய நாள், இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் நீ கஷ்டங்கள் அனுபவிக்கின்ற பொழுதெல்லாம் அம்மா வாராகி நீ வரமாட்டாயா, என்னை இந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டெடுக்க மாட்டாயா என்று என்னிடத்தில் கேட்கின்றாய். உன்னுடைய இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இந்த பஞ்சமி இரவில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அம்மாவினுடைய காட்சி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய திருப்பத்தை கொடுக்கும். என் தங்கமே, நிச்சயமாக இன்று இந்த தாயின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய்.
நான் ஒரு நாளும் உன்னை வெறுப்பது கிடையாது. ஒரு நாளும் உனக்கு அன்பினை கொடுக்காமல் இருந்தது கிடையாது. நீ தவறே செய்தாலும் உன்னை திருத்தி நல்வழிப்படுத்துவது என்னுடைய கடமையல்லவா? அப்படி நல்வழிப்படுத்த முடியாத சூழ்நிலை வருமானால் என்னுடைய பிள்ளையாக நீ ஒரு நாளும் இருக்க முடியாது. என் தங்கமே, அடுத்தவன் துரோகத்தை செய்தான் என்பதற்காக நீ மீண்டும் அதே துரோகத்தை அவர்களுக்கு செய்து விடாதே. அப்படி செய்வாயானால் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கப் போகின்றது? என் தங்கமே, இந்த வித்தியாசம் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு வேதனைகளையோ சோதனைகளையோ கொடுக்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு நீ கெடுதல் நினைக்காமல் நல்லது நினைத்து பார். உன்னை கெடுதல் செய்ய நினைக்க வேண்டும் என்று நினைப்பவன் கூட ஒரு நாள் தலை குனிந்து நிற்பான். இப்பேற்பட்ட ஒருவருக்கா நாம் இத்தனை கெடுதல்களை செய்ய எண்ணினோம் என்று. கெட்டவர்கள் உன்னை விட்டு அழிந்து நல்லவர்கள் உன்னை தேடி வரப்போகின்ற நாள் உன் வாழ்க்கையில் இன்று அரங்கேறப் போகின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.